என்ன ப்ரொஃபசர், ரொம்ப போர் அடிக்கிறீங்க நீங்க.
ஏய், இப்படி டென்ஷன் ஆகி நல்ல ஞாயிற்றுக்கிழமை வேஸ்ட் பண்ணிடாத. ஆமா, இன்னைக்கு என்ன உன் ப்ரோக்ராம்?
ஸ்விம்மிங் போகணும், பியூட்டி பார்லர் போகணும், எவ்வளவோ வேலை இருக்கு.
ஏய், ஒரு நாளாவது என்னோட சினிமாவுக்கு வரக்கூடாதா?
ஓ ப்ரொஃபசர், அதுக்கெல்லாம் உங்களுக்கு வயசு பத்தாது. இன்னும் ஒரு 10 வருஷம் போகட்டும்.
அடிக்கழுதே.
ஆஹா, என்ன இங்க குட்டிலிங்க முளைச்சிருக்கு? எல்லாரும் வாங்கோ, எல்லாரும் வாங்கோ. கிருஷ்ணய்யர், சுப்பிரமணியர், சண்முகையர் வாங்கோ, இந்த அதிசயத்தை பாருங்கோ. ஐயோ வாங்கோ வாங்கோ வாங்கோ.
கூப்பிட்டேடா.
என்ன ஓய் பாருங்கோ, உள்ள பாருங்கோ.
என்ன ஓய் சிவா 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 சிவா. இருங்க, மத்தவா கண்ணுக்கு தெரியாத உங்க கண்ணுக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சது?
நான் ரிக்வேதம் படிச்சவன், யஜூர்வேதம் படிச்சவன், சாமவேதம் படிச்சவன், பெரியவாழ தொழுறவன், சிவபுராணத்தை கரைச்சு குடிச்சவன், எப்போ விரதம் இருக்கிறவன். என் கண்ணுக்கு தான் அவ தெரிவா, வேற யார் கண்ணுக்கு அவ தெரியவே மாட்டா.
நிறுத்துங்க. ஏங்க, உன் அசிஸ்டன்ட் கிட்டு வந்தா டெய்லி கோயிலுக்கு வர்றான், கதவை திறக்கிறான், குளியாட்டுறான், அபிஷேகம் பண்றான், அர்ச்சனை பண்றான். அவன் கண்ணுக்கு தெரியலைங்கானு.
அவன் கண்ணுக்கு எப்படி தெரியும்? அவன் 40 இட்லி திங்கிறான், அரை லிட்டர் பொங்கல் திங்கிறான், அரை லிட்டர் பால் குடிக்கிறான். எப்படி தெரியும்? அவன் சம்பந்தப்பட்டது எல்லாம் அரை லிட்டர்.
என்னன்னா நான் இல்லாதப்போ ஏதோ பேசிட்டு இருக்கேன். பொங்கல் அரை லிட்டர் அரை லிட்டர்னு.
அவிஷ்டு பிரம்மகத்தி சிராப அங்க பாடுற, குட்டிலிங்கம் வச்சிருக்கோ, கண்ணத்துல போட்டுக்கோ.
சிவ சிவா சிவ சிவா, தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ.
பாத்தியாடா, முதல்ல குட்டிலிங்கம் என் கண்ணுக்கு தான் தெரிஞ்சது, உன் கண்ணுக்கு தெரிஞ்சதா? அதுக்கெல்லாம் பிராப்தம் வேணும்டா. நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா ஐயா? முதல்ல குட்டிலிங்கத்தை பார்த்தது நான் தான், இவன் இல்ல.
ஆமா, நீங்க தான் பார்த்தேன். இல்ல
போய் கோயிலை புட்டிண்டு சாவி ஆத்து கொண்டு வா. நம்ம புகழ பரப்புங்கய்யா, பரப்புங்க.
பரப்புறோம் பரப்புறோம் பரப்புறோம். தோடுடைய செவியன் விடையேறிய துவண்மதி சூடி.
முத முத குட்டிலிங்க இவர்களுக்கு தான் தெரியணுமா? என் கண்ணுக்கு தெரியக்கூடாதா? சும்மாவே ஆடுவார். இனிமே ருத்ரதாண்டமே ஆட போறார். அக்கரகரத்துல யாரும் இருக்க முடியாது.
பீடுடைய பெருமாபுரமேவிய பெம்மானிவனன்றோ, பீடுடைய பெருமாபுரமேவிய பெம்மானிவனன்றோ, தோடுடைய செவியன் விடையேறிய துவள் மதிசூடி, தோடுடைய செவியன் விடையேறியோர் துவள் மதிசூடி, தாடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன், காடுடைய சுடலை பொடி பூசி
நீயும் தான் இருக்கிய, உன் கண்ணுக்கு தெரிஞ்சதா நல்லா திங்க தெரியும்.
தோடுடைய செவியன் விடையேறிய துவள் மதிசூடி.
அண்ணா, நீ ரொம்ப ஆடுறேன், எனக்கு ஒரு நேரம் வராமையா போயிரும், அப்ப பாத்துக்கிறேன்.
ஏ அபிஷு, ஏன்டா வேண்ட வேண்ட முழிக்கிற, போயேண்டா.
ஏ கிட்டு வா, உள்ள போய் நன்னா கழுவி விடு. மூலஸ்தானம் வேத்தால் யாரும் நுழையக்கூடாது. குட்டிலிங்க முளைச்சிருக்க சாதாரண விஷயமா? ப்ளீச்சிங் பவுடரை எக்கச்சக்கமா போட்டு நல்லா தேய்ச்சி கழுவுடா.
சரிண்ணா.
போ. ஏ கிட்டு, உன்னை மட்டும்தான் கழுவு சொன்னு வருத்தப்படாதடா, நானும் சேர்ந்து கழுவலாம். பட் என் புகழ் பரவடித்தா இல்லையோ? சோ உன்னை கழுவ சொன்னேன்.
எனக்கு ஒரு நேரம் வராமையா போகுது, அப்ப எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பாத்துக்கிறேன். அண்ணா செத்து வரையலா?
ப்ளீச்சிங் பவுடர் தீர்ந்து போச்சா? என்னடா அம்பி, என்ன விஷயம்?
அண்ணா குட்டிலிங்க அசையிறது அண்ணா.
குட்டிலிங்கம் அசைகிறதா? அவனின்றி ஓரணமும் அசையாது, அவனே அசைகிறானா? உன் ஹேண்ட் அப்படி வீக்னஸ், பிரம்மை.
அது இல்லண்ணா, இங்க பாருங்க,
இன்னும் கொஞ்சம் நன்னா ஆட்டு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஐயோ அண்ணா, அண்ணா இது தெரிகிறதா? அந்த பொண்ணு கொடுத்தாலே 1/2 லிட்டரு, அது இதுதான்.
தெரியலையே. ஓ, அதான் அந்த பொண்ணு அரை லிட்டர் பார்த்தேடா அரை லிட்டர் பார்த்தேடான்னு கேட்டுட்டே இருந்தாளா?
ஆமாண்ணா, எண்ணெயை ஊத்திட்டு மறந்தாப்புல கவுத்திட்டேன்.
ஐயோ,
இத போய் குட்டிலம்னு சொல்லிட்டேலே, இப்ப என்ன செய்யறது?
ஒன்னும் புரியலையே.
அண்ணா, இதுக்கு போயா ரிக்வேதம் படிச்சேன், இதுக்கு போயா யஜுர்வேதம் படிச்சேன், இதுக்கு போயா சாமவேதம் படிச்சேன், இதுக்கு போயா பெரியவாளை தொழுதேன், இதுக்கு போயா சிவபுராணத்தை கரைச்சு குடிச்சேன்.
ஐயோ ஐயோ,
அண்ணா, கவுந்தது என்னமோ 1/2 லிட்டர் தான், நீர் அளந்தது இருக்கே கூவிண்டால்.
போறண்டா போறோம். உண்டியில் நிறைய பணம் வசூலாயிடுத்தே, எல்லா லேடிஸும் மாங்கல்யம் வளையல் கூட கழட்டி போட்டாளே, இப்ப என்ன பண்றதே தெரியலையா. ஐயோ, அரை லிட்டர்.
அண்ணா, நேக்கு ஒரு ஐடியா.
நோக்கெல்லாம் ஐடியா வருதா? ஏதாவது செய்து என்ன காப்பாத்துற.
லல்லி இருக்காளே உங்க வச்சிருச்சு, அவளை நெ கட்டி கொடுக்கணும்.
அவிஷ்டு, லிங்கத்தை வச்சு என்ன மிரட்டுறியா? பிளாக்மெயில் பிளாக்மெயில் கேள்விப்பட்டிருக்கேன், இப்பதான் நேரடியாவே பாக்குறேன். நீ ஒரு பெரிய பிளாக்கு மெயில் பண்றியா?
அப்ப என்ன பண்றேன்னு சொல்லிடுவேன்.
டேய் இருடா, லல்லி எலுமிச்சம்பழ கலர் மாதிரி கிளிய வளர்த்து உனகையில கொடுக்க சொல்றியா?
ஏன்னா இதையே சொல்லிட்டு இருக்கேன், புதுசா ஏதாவது சொல்லுங்கண்ணா.
மாத்திரம் கிளிய வளர்த்து இந்த பெருச்சாள் கையில கொடுக்க சொல்றியா?
இது பெட்டர், நடக்கட்டும்.
பெட்டரா? இந்த கோயில் பெட்டர் நிலைமையே பார்த்தேடா.
ஐயோ தட்டு. ஈஸ்வரா, இது ஏன் தப்பு இல்ல, என்ன மன்னிச்சிருப்பா. ஐயோ ஈஸ்வரா, உன்னை தான் நம்பியிருக்கேன், என்னை காட்டி கொடுத்துறாதப்பா. ஐயோ
துரை, நீங்க போயிட்டீங்கன்னா என்னால தனியா நின்று தொழில் செய்ய முடியாது. இருந்தாலும் பரவாயில்ல, என் சின்ன வயசுல எங்க அப்பா சொல்லியிருக்காரு, நீ எருவு மாடு மேய்க்கத்தான் லாயக்குன்னு. அதே மாதிரி நாலஞ்சு மெலிஞ்ச எருவு மாடு வச்சு பால் கறந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்க வந்ததுக்கு அப்புறம் உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன். நீங்க ஜோத்பூருக்கு போய் நீங்க நினைச்ச காரியத்தை வெற்றிகரமா முடிச்சிட்டு வெற்றியோட திரும்பி வாங்க.
அங்கோ
சுவாமி, ஒரு வேண்டுகோள்.
வேண்டுகோள் சொல்லுங்க.
குட்டிலிங்கத்தை தொட்டு கும்பிடணும்.
உள்ள இருக்கிறது குட்டிலிங்கம் தான்.
அவர் ஏன்ன விட்டேல் அசஞ்சா என்ன பண்ணுவேன்?
சிவ சிவா.
ஐயோ, என்ன
ஐயோ,
எரியுறதே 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 கண்டு எரியுறதே.
மேல் பக்கம் சரியா கழுவுலன்னு நினைக்கிறேன்.
எந்த மேல் பக்கம்?
முகத்துக்கு மேல் பக்கம் சரியா கழுவுலன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன பண்றேன், குளத்தாங்கரைக்கு போய் நல்லா கழுவிருங்கோ. போங்க, நல்லா கழுவிருங்கோ.
அடுத்த வருஷமா அது பாஸ் பண்ணணும்னு வேண்டிக்கோ. உன்னை பெத்ததுக்கு ஒரு அம்மி குழவிய பெத்திருக்கலாம்.
மாமி, உங்களுக்கு அம்மி குழவிய பத்தி ஏதாவது தெரியுமா?
தெரியுமே.
என்ன தெரியும்?
அம்மி, அதுக்கு மேல குழவி வச்சு அரைச்சா அம்மி குழவி.
எல்லா ராத்திரியும் அப்படித்தான். அம்மிக்கு மேல இருந்தா தான் குழவி, கீழே இருந்தா அதுக்கு பேர் குழவி இல்ல. வேற ஏதாவது அம்மி தெரியுமா?
எங்க ஆத்துல ஒரு அம்மி குழவி இருக்கு.
இடையில நீ என்னடா இடையில?
உளறின்னு இருக்காதில் வாங்கோ.
எனக்கு வயிறு எரியுது ஓய். இந்த குளவி இருக்க குளவி, அது புழுவை கொட்டி கொட்டி அதையும் குளவியாக்கும். அது மாதிரி என் மகனை வளர்த்தங்காலும்.
யோ, இந்த குழவி விஷயத்தை இங்கதான் வந்து பேசணுமா? கோயில தான் பேசணுமா? அதுவும் நான் இருக்க கோயில தான் பேசணுமா? வேற இடத்த போய் பேசுங்க. போய் குழவி குழவின்னு உயிரை எடுத்துட்டு இருக்க. அப்பா,
ஆடி காத்துல அம்மியா பறக்கிறது, குழவிய மாத்திரம் போய். ஈஸ்வரா அம்மிகத்திலேயோ சுவாமி.
அப்ப குழவி
சும்மா இருற. அம்மி குழவின்னு அத்தனை பேர் இங்கேயே வந்து பேசிட்டு இருக்காளே, நாம சீக்கிரம் மாட்டிடுவோம் போல இருக்கே.
சேத்த வாய வச்சுட்டு சும்மா இருங்கோ.
சாமி, குட்டிலிங்கத்தை பாக்குறதுக்கு மைசூர்ல இருந்து நிஜலிங்கப்பா வந்திருக்காராம்.
ஐயோ, அவர் வேற வந்துட்டாரா? இங்க பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கே.
ನಮಸ್ಕಾರ ಸ್ವಾಮಿ.
நமஸ்காரம்.
ನಾವು ನಿಜಲಿಂಗಪ್ಪ.
நல்லா இருப்பா.
ಇಲ್ಲಿ ಚಿಕ್ಕಲಿಂಗ ಎಲ್ಲಿದೆ?
இல்லை
பின்ன வள்ளியா?
கண்ணு தெரியலையா? என்ன நான் நேரா பார்க்காம ஓட்ட வழியா பாக்குறார்?
ஒரு கண்ணுல பார்த்தா தான் அவருக்கு கொஞ்சம் அந்த பக்கம் வர்றீங்களா? வாங்க வாங்க.
வரேன் வரேன் வரேன். சுவாமி, இதை ஜனங்கிட்ட நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கலாமே.
இப்ப என்ன பண்றது? உண்டி இல்ல எக்கச்சக்கமா பணம் சேர்ந்துடுத்து. நம்ம ஜனங்களை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே. 1 ரூபா போட்டோ 10 ரூபா போட்டேன்னு சொல்லுவா, 10 ரூபா போட்டோ 100 ரூபா போட்டேன்னு சொல்லுவா, 100 ரூபா போட்டோ லட்ச ரூபா போட்டேன்னு சொல்லுவா. அதனாலதான் டிவைட் பண்ணி கொடுக்க முடியல.
ஏ சாமி, இதை போர்டில் சொல்லியிருக்கலாமே.
சொல்லியிருக்கலாம். என்ன பண்றது, ஏதாவது நடந்துருச்சுன்னா பயம். எங்களவா பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே.
ஏன்னா எல்லாம் கேள்விப்பட்டேன். அது லிங்கம் இல்லையாமே, இதுவாமே.
எல்லாரும் இப்பதான் அரைச்சு முடிச்சா இப்ப நீ புதுசா அரைக்கிறியாக்கும். நோக்கி யார் சொன்னது?
பசுவலிங்கப்பா சொன்னார்.
அவர் யாரு?
எங்க தம்பி.
குடும்பமே வா.
ம்
பாத்தியாடா, எல்லாம் ஓ வேலை.
என்னன்னா பண்றது, எல்லாம் அவனோட திருவிளையாடல்.
நீ விளையாடிட்டு அவன் திருவிளையாடன்னு சொல்றியா?
இத பாருங்க மிஸ்டர் நிஜலிங்கப்பா, எங்க ஆத்துக்காரர் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார். ஏதோ தெரியாம செஞ்சுட்டார். சேத்த மன்னிச்சு விட்டுடுங்க.
மன்னிப்பார் மன்னிப்பார். லேடி சொன்னா அவர் கேட்பார், பொண்ணுன்னா பேயும் இறங்கும்.
சாமி, இது ஜனங்க கொடுத்த பணம், ஜனங்களுக்கே போய் சேரட்டும். அந்த பணத்துல ஒரு கல்யாண மண்டபம் கட்டி வச்சிருக்கோம்.
அடடே, பேஷ் பேஷ், நல்ல ஐடியா.
சாமி, அந்த அரை லிட்டர். ஏன்னா எங்க நான் போயிட்டேன்? ஐயோ, எங்கேயோ ஓடி போயிட்டார்.
நந்தினி, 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 என்னது பேக் மட்டும் கிடக்குது? நந்தினி!
தைரியமா இரு, எனக்கு பயமா தான் இருக்கு. நான் வெளியே காட்டுறேன்னா எப்படியா சமாளிச்சிடுவேன்.
சாணக்கியா.
வணக்கங்க. ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே பிக்னிக் வந்தோம். Glad to meet. காட்டெருமை மாதிரி இருக்கான், நம்மளை பார்த்து பயப்படுறான். கவலைப்படாதீங்க, உங்களை ஒன்றும் பண்ண மாட்டேன். இந்த காட்டெருமை எப்படி பார்க்குது?
டும்பா கமாரியா குமாரியா லும்பா
என்னங்க இது ஆளாள் காட்டுறீங்க? எருமை தெரியலையா? கொஞ்சம் சொல்லுப்பா.
ஜரகரோ ஜரோ ஒச்சலோவா ஜூவா ஜூவா.